கிழக்கின் ஒரு பகுதியைச் சேர்ந்த சில மீனவர்கள் இன்று வரைக்கும் கூட தான் நாங்கள் பிறந்த மண்ணுக்கு போக முடியாத சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பலதரப்பட்ட துன்பங்களை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற காரணத்தை நாங்கள் அவர்களுக்கு சொல்லி, இனிமேல் எங்களிடம் தயவு செய்து அவகாசம் கேட்க வேண்டாம், எங்களுடைய கடல் எல்லை பரப்புக்குள்ளே நீங்கள் தயவு செய்து வர வேண்டாம் என்றதை மட்டும் நாங்கள் அவர்களுக்கு தெளிவாக சொல்லி இருக்கிறோம். அவர்களும் அதை முற்றுமுழுதாக ஏற்றிருக்கிறார்கள். ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவதில் அவர்களுக்கு பல சிக்கல்கள் இருக்கிறது என்பதை அவர்கள் தெளிவாக எங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் நாங்கள் இந்த பேச்சுவார்த்தையை நாங்கள் பேச வேண்டும் என்றதையும் அவர்கள் எங்களுக்கு வலியுறுத்தி கேட்டுக்கொண்டார்கள். பல பேர் பல விதமாக எங்கள்கிட்ட கேட்கிறார்கள், எத்தனையோ கேள்வி கேட்கிறார்கள், பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள். ஆனால் நாங்கள் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் எங்களுடைய வடபகுதி கடற்தொழிலாளர்கள் என்றைக்குமே எந்த விதமான வன்முறையிலையும் ஈடுபடுறதுக்கோ அல்லது வன்செயலில் ஈடுபட்டு இந்த இதை தடை செய்வதற்கோ நாங்கள் நாங்கள் விரும்பவும் இல்லை. அது நாங்கள் எப்பவுமே நினைத்து பார்த்ததும் இல்லை, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. எப்பொழுதும் நாங்கள் இந்த பேச்சுவார்த்தையில நம்பிக்கை கொள்கிறோம். எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற இந்த தேசிய மீனவர் ஒத்துழைப்பும் என்றைக்கும் நாங்கள் பேச வேண்டும். எந்த விதமான வன் செயலும் இருக்காத முறையில் நாங்கள் அவர்களோடு பேசி காலம் கடந்தாலும் அதை பேச்சுவார்த்தை மூலமாக பேசி தீர்த்து நாங்கள் ஒரு சுமூகமான ஒரு உறவை வளர்க்க வேண்டும் என்பதில் மிகவும் மிகவும் உறுதியாகவும் நாங்கள் இருக்கின்றோம். எனவே நாங்கள் எந்த விதமான வன் செயல்களிலே இன்றைக்கல்ல என்றைக்கும் நாங்கள் ஈடுபட மாட்டோம். எங்களுடைய மீனவர்களை கொண்டு அப்படியான ஒரு சூழ்நிலையிலே இந்த இந்த யாழ் மாவட்ட கடத்தொழில் சம்மேளனமோ அல்லது வடமாகாண கடத்தொழிலாளர் கூட்டமைப்போ எப்பவுமே இந்த விஷயத்திலே மீனவர்களுக்கு உள்ள பிரச்சனைகள் தற்பொழுது வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தில் வடமராட்சி வடக்கு பிரதேசத்தில் கற்கோளத்திலேயும், மற்றது வடமராட்சி கிழக்கு பிரதேசத்திலேயும், மற்றது எங்களுடைய மாகாணத்தைச் சேர்ந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலேயும் சில தொழிலாளர்களுடைய பிரச்சனைகள். அதாவது இந்த முதலாவது இந்த எங்களோட பாரம்பரிய தொழிலான கரவலை தொழில், அடுத்தது புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற கடல் அட்டை சங்கு பிடிப்பது போன்ற பிரச்சனைகள் இப்பொழுது தென்பகுதி மீனவ மீனவர்களினால் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இதற்கு இலங்கை அரசாங்கத்தினுடைய அனுசரணையும் உதவியும் பாதுகாப்பு அமைச்சினுடைய அனுமதியும் கிடைக்கிறது கிடைத்ததன் காரணமாகத்தான் இந்த தொழிலை அவர்கள் செய்து வருகிறார்கள் என்பதை நாங்கள் உணர முடிகின்றது. இப்பொழுது நாங்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனை இதுதான். ஆகவே இந்த பிரச்சனையை நாங்கள் அமைச்சு மட்டத்தில் போய் என்றாலும் சரி அவர்களோட கதைச்சு இந்த பகுதி மீனவர்கள், எங்களுடைய பகுதி மீனவர்கள் அந்த தென்மராட்சி, அதாவது மன்னிக்கவும், வடமராட்சி கிழக்கு பிரதேசத்திலே அந்த ஆழ்கடலிலே இந்த அட்டைகளை பிடிக்கிற தொழிலை இதுவரை காலத்திலே நாங்கள் செய்து செய்யவில்லை. நயினாதீவு இந்த பகுதியிலே, மற்றது மன்னார் குடாக்கடலிலே அந்த பகுதிகளிலே அட்டை பிடித்திருக்கிறார்களே தவிர அந்த வடமராட்சி கிழக்கிலே அட்டை பிடிக்கிற தொழிலை எங்களால் செய்ய முடியவில்லை. ஒன்று, அது கொஞ்சம் ஆழமான பிரதேசமாக இருக்கின்றபடியால் அதில் அதாவது சிலிண்டர் போட்டு ஆழத்துக்கு போய் மீன் பிடிக்க வேண்டிய ஒரு பழக்கம் எங்களுடைய ஆட்களில், எங்களுடைய மீனவர்களிலே அது இன்னும் ஏற்படுத்தப்படவில்லை. அவர்கள் என்ன அப்படியான தொழில்களை ரெண்டு ஒருத்தர் பழகியிருக்கிறார்கள் தவிர முழுமையாக போய் அங்கே செய்யக்கூடிய அளவுக்கு தொழிலாளர்களுடைய அவர்களுக்கு அந்த வசதிகளும் ஏற்படுத்தி கொடுக்கப்படவில்லை. முடிந்தால் எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய மீனவர்கள் இப்பொழுது அதுக்கு விண்ணப்பித்திருக்கின்றார்கள். இலங்கை அரசாங்கம் அதுக்கான அனுமதியை எங்களுக்கு பெற்றுத்தரும், அதாவது பாதுகாப்பு அமைச்சு எங்களுக்கு இந்த அனுமதியை பெற்றுத்தருமாக இருந்தால் நிச்சயமாக அடுத்த வருடங்களிலே அந்த பிரதேசங்களிலே எங்களுடைய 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 மீனவர்கள், எங்களுடைய தொழிலாளர்கள் அந்த கடலில் போய் அட்டை பிடிக்கிறதுக்கு, மற்றது சங்கு பிடிக்கிறதுக்கு இலங்கை அரசாங்கமே தடை விதிச்சிருக்க காரணத்தினால சங்கு நாங்கள் பிடிக்க முடியாது. அட்டை பிடிக்கிறதுக்கு நாங்கள் இப்பொழுது ஆயத்தமாக இருக்கின்றோம். எங்களுக்கு தேவையானது இலங்கை அரசாங்கத்தினுடைய அனுமதியும் பாதுகாப்பு அமைச்சருடைய அனுமதியும் இதுக்கான பயிற்சி, அதாவது இந்த சிலிண்டர், அதாவது பிராணவாயு ஆக்சிஜனை கொண்டு போய் சிலிண்டர் மூலமாக போய் அவர்கள் தொழில் செய்வதற்கான ஒரு பயிற்சியும் அவர்களுக்கு கட்டாயமாக தேவை என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அடுத்தது கரவலை சம்பந்தமானது. இந்த கரவலை சம்பந்தமானது ஒரு பாரம்பரியமான தொழில். எங்களுடைய பிரதேசத்து மக்கள் இங்கே இருந்து பலாலி மயிலிட்டி பகுதியைச் சேர்ந்த மக்கள், ஊரணி அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த மக்கள், வலியா முக்கியமாக வலிகாமம் வடக்கை சேர்ந்த பல சம்மாட்டிமார் என்று சொல்லப்படுகின்ற பெரிய ஒரு பட தொழில் வச்சிருந்தவர்கள் முல்லைத்தீவு, நாயாறு, கொக்கிளாய் ஆகிய பிரதேசங்களிலே போய் அங்கே அங்கே கரவலை தொழில் செய்து, அதாவது மாசி மாதத்திலே இருந்து ஐப்பசி மாதம் வரைக்கும் அந்த பிரதேசத்தில் இருந்து க கரவலை தொழில் செய்து பாரிய மீன்பிடியிலே ஈடுபட்டிருந்தவர். இது பர பரம்பரை பரம்பரையாக கனகாலமாக நடந்து கொண்டிருந்த ஒரு சம்பவம். இந்த நேரத்தில் சில சில பகுதிகளில் சில சிங்கள மீனவர்களும் உடப்பு போன்ற பகுதிகளைச் சேர்ந்த சில மீனவர்களும் அந்த இடத்துல மீன் பிடித்தது உண்டு. அவர்களுக்கு அந்த அந்த அனுமதி பெற்ற அந்த மீனவர்களை தவிர ஏனையவர்கள் வந்து அந்த பிரதேசத்தில் இப்போ இந்த தொழிலில் ஈடுபட்டிருப்பதை நாங்கள் உணர்கின்றோம், அறிகின்றோம். ஆகவே பாரம்பரியமாக அங்கே அனுமதி பெற்று அந்த அதாவது இந்த கரவலை பாட்டு பாடு என்று சொல்லுகின்றார். அவர்கள் அந்த வலை வளைக்கிற அந்த பிரதேசத்துக்கு ஒரு பாடு என்று சொல்லி சொல்றது, அதுக்கான அனுமதி, அதாவது அதுக்கான லைசன்ஸ் கொடுத்துருக்கு. ஆகவே அந்த லைசன்ஸ் உள்ளவர்களை மட்டும் வந்து தொழில் செய்வதற்கு நாங்கள் அனுமதிக்கலாம். ஏன்னா அவங்க பாரம்பரியமாக அந்த பிரதேசத்தில் செய்தவர்கள் எத்தனையோ தென்பகுதியை சேர்ந்த மீனவ முதலாளிமாரும் அங்கே கரவலை வச்சு தொழில் செய்திருக்கிறார்கள், டிரான்ஸ்போர்ட் அதாவது போக்குவரத்து செய்திருக்கிறார்கள், மீன் விற்கிற இதெல்லாம் செய்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களை நாங்கள் முற்றுமுழுதாக நாங்கள் நிராகரிக்கவில்லை. அந்த தொழிலை செய்து கொண்டிருந்தவர்களை தொழில் செய்வதற்கு நீங்கள் அனுமதியும். அதே நேரத்தில் இந்த வலிகாமம் வடக்கு வலிகாமம் பகுதிகளை சேர்ந்த ஆட்களும் இந்த தொழிலில் ஈடுபட்ட பல பேர் இன்றைக்கும் அந்த பாடுகளுக்கு போக முடியாமல், அந்த பாடுகளை பெற முடியாத சூழ்நிலை அங்கே ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு அந்த பாடுகளை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதுக்கு வடமாகாண சமாசத்தின் சார்பில் வடமாகாண சமாசத்தின் சார்பிலோ அல்லது வடமாகாண அமைச்சினோ யாழ் மாவட்ட சம்மேளனத்தின் சார்பில் இதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் அதே வேளையில் எங்களுடைய தேசிய மீனவர் ஒத்துழைப்பு அமைப்பிடமும் நான் வேண்டுகோள் விடுவது, இந்த ரெண்டு பிரச்சனைகள், இந்த முக்கியமான இந்த ரெண்டு பிரச்சனைகளையும் எப்பொழுதும் கட்டாயமாக நீங்கள் இதுக்கான அனுமதியை பெறும். அதாவது அங்கே அங்கே பாடுகள் இருந்தவர்கள் அத்தனை பேரும் மீண்டும் அந்த இடத்துல வந்து, உதாரணத்துக்கு நான் சொல்ல போனால், பலாலியைச் சேர்ந்த ஒரு கரவலை சம்மாட்டி கரவலை முதலாளி ஒருவர் கனடாவில் இருந்தவர், இங்கே அவர் இடம்பெயர்ந்து போனது பிறகு அவர் கனடாவில் போய் இருந்தவர், அலெக்சாண்டருடைய மகன் அந்தோனி பிள்ளையுடைய மகன். அவர் மீண்டும் இந்த இடத்துக்கு திரும்ப கனடாவை விட்டு போட்டு அவர் மீண்டும் இங்கே வந்திருக்கிறார் தன்னுடைய தொழிலை செய்கிறதுக்காக. என்னென்னு சொல்லி சொன்னால் அது ஒரு பெரிய பாரிய தொழில். அது தொழில் செய்து அது எத்தனையோ தொழிலாளர்களுக்கு தொழில் வாய்ப்புகளும் வசதிகளும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பாரிய தொழில். ஆகவே இப்படியான தொழில்கள் கட்டாயமாக எங்களுடைய பிரதேசத்தில் தொழில் செய்தவர்களுக்கு கட்டாயமாக அந்த இடங்களை நாங்கள் பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அவை கதைச்சிட்டு கொண்டிருக்கிறோம். அதை விட மேலடியை சேர்ந்த பல பேருக்கு இந்த பாடு இன்னும் கிடைக்கவில்லை. ஆகவே அந்த பாடுகள் அவர்கள் தொழில் செய்வதற்கான அனுமதியை பாதுகாப்பு அமைச்சினூடாக நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இதுதான் இப்போ முக்கியமான பிரச்சனைகளை நாங்கள் எதிர்நோக்கியிருந்தோம். ஏது மற்றும் ஏனைய பிரதேசங்களைச் சேர்ந்த அங்கத்தவர்கள் இங்கே இருக்கிறார்கள். தயவு செய்து நீங்கள் ஏதாவது உங்களுடைய பிரதேசத்தில் இருக்கிற, அதாவது யாழ் மாவட்டத்தில் இருக்கிற வேறு ஏதாவது பிரதேசத்தில் இதோட சம்பந்தப்பட்ட எங்களுக்கு தெரியப்படுத்தப்படாத ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் தயவு செய்து நாங்கள் இந்த கலந்துரையாடலை கலை கதைத்து தலைவர் அவர்கள் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு அமைப்பின் தலைவர் செயலாளர்கள் இருக்கின்றார்கள், பொறுப்பாளர்கள் இருக்கிறார்கள். வன்னி மாவட்டத்தினுடைய தேசிய மீனவர் ஒத்துழைப்பு அமைப்பின் பொறுப்பாளர் தற்பொழுது வந்து கொண்டிருக்கின்றார். திருவாளர் பிரபாகரன் தேசிய மீனவ ஒத்துழைப்பு அமைப்பின் பிரதியாகவும் வன்னி கிளிநொச்சி மாவட்ட சமாசத்தின் கடற்றொழிலாளர் சமாசத்தின் கணக்காளராகவும் அவர் கடமையாற்றி வருகின்றார். ஆகவே தங்களுக்கு ஏற்படுகின்ற சில பிரச்சனைகள், தங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளையும் இதிலே கலந்துரையாடி இந்த பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பதற்கு தேசிய மீனவர்கள் ஒத்துழைப்பு அமைப்பின் ஊடாக இப்படியான சில பிரச்சனைகளை தான் நாங்கள் தீர்த்து வைக்கிறதுக்கான முயற்சியை தான் தேசிய மீனவர் ஒத்துழைப்போடு சேர்ந்து செயல்படுகிறோமே தவிர வேறு எந்த விதமான தனிப்பட்ட கருத்து வேறுபாடு, கருத்து பிரச்சனைகளோ அல்லாட்டால் தனிப்பட்ட சுயநலத்துக்காகவோ அல்லது வேறு ஏதாவது சமூக விரோத செயற்பாடுகளுக்காகவோ நாங்கள் இணையவில்லை என்பதை மீண்டும் வலியுறுத்தி சொல்லிக்கொண்டு என்னுடைய கலந்துரையை முடித்துக்கொண்டு உங்களுடைய கருத்துக்களை எடுத்துக்கொண்டு பிறகு தலைவர் அவர்களை இந்த தலைவர் அவருடைய கருத்தை அவர்கள் இங்கே வருகை தந்த கருத்து வருகை தந்ததற்கான நோக்கம், அதோட உங்களுடைய எங்களுடைய பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு காணலாம் என்பதை பற்றியும் அவர் வருவதற்கான விளக்கத்தை எங்களுக்கு நன்றி.
இங்கே jaffna தலைவரும். இங்கே.